ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சூப்பரான sambar பார்க்கலாங்க. சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, இது கூடவே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் மல்லி. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். காய்கறி பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் விருப்பமான காய்கறிகளை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து 1 டீஸ்பூன் கடுகு, சீரகம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 பூண்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதையும் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு sambar தூள். நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறிகளையும் போட்டு நல்லா வதக்கிட்டு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து மல்லித்தழை தூவி லிட் போட்டு மூடி வச்சு இறக்குனீங்கன்னா செம்ம சூப்பரான சாம்பாருங்க.